கதையோடு நிழலாடும் அந்த காற்றை உங்கள் முன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த மேடை காத்திருக்கிறது அவருக்காக அன்புடன் அழைக்கிறேன் இயக்குனர் நடிகர் முஸ்வின் அவர்களை பாடகர் எழுத்தாளர் இசையமைப்பாளர் எல்லாவற்றுக்கும் உரிய பொருத்தமான நடிகர் முஸ்வின் அவர்கள் ராம சார் வர பின்னால் உட்காந்துருக்காரு நான் எப்படி பேசுறது அஞ்சு நாள் ஆச்சு தூங்கினா அஞ்சு நாளாச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி கூப்பிட்டு பாட்டு பாட்டுனோம் இந்த இரவு ஃபுல்லாக ஒரு ஆட்டம் ஒரு மூணு நாலு அவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு வந்துட்டான் காலை ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்த்து கூப்பிட்டான் அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேசணாங்க ஆசன்ஸ்லாம் சேர்ந்து அப்புறம் நேற்று வந்து சசி என்ன கதை சொல்ல வந்தார் அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்த்து கூப்பிட்டோம் இன்றைக்கி காலையில் வரைக்கும் நீங்கள் எதுவும் தூங்கலை இப்போ மத்தியானம் பார்த்தா இவ்வளோ லென்த்தாகிச்சு ஃபுல்லாக அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச போன நினைக்கிறது ஆண்டமாகவே ஆரஞ்ச் பண்ணி நேற்று வந்து சசி அனா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்று சொன்னாலும் தெரியல சசினா சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதர் என்று அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் அப்படி சசினா தேங்க்யூ நான் அந்த டைம் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லலை அதுக்கப்புறம் சசியை நான் போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கலசில் இருக்கேங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜி குமாரியை கேட்டு தியாகராஜன் குமாரிக்கு ராஜா சார் கூட்டி போன அப்படின்னு சொல்லி அது வந்து நான் ஒரு எட்டு வருஷம் ஒரு பார்ட்டியில் கூட்டி கொடுக்கும்போது சிதா வந்தான் அவனு இல்லை அவனு இதை எடுத்து வந்தான் நான் நோ நாலு பேருக்கு அடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன் அவன் நேரம் வந்து கேஸ் அடித்தான் அடிச்சுட்டு சார் நம்பர்ட்டு சரி ஒரு காமெடி பணம் பண்ணலாமல் சார் நான் நான் உன்னை பார்த்து என்ன காமெடி பண்ணுறதா அப்படின்னா அப்படி தான் அதுதான் நாங்கள் வந்து அதை மறந்துருப்பான் நான் சின்ன கொஞ்சம் தூங்க போனாலும் தூங்க போனாலும் தூங்குறதே லாஸ்ட்டாக தூங்கிக்கலாம் தூங்கிக்கலாம் நான் நிறைய முன்னாடிக்கு வந்து நீ வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிட்றாங்க வயசுக்கு கூப்பிடாங்க கூப்பிங்காக ஒரு அஞ்சு லட்சத்து கூப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு விழாவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கூட்டிங்கன்னா பேங்க்கில் போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் வர்றது ரிலீஸ் ஆக போகிற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க ஸோ இந்த விழா மூலிமா நான் சொல்லிருந்தேன் கூப்பிங் நிறையா வேலை இருக்குது எனக்கு நிறையா கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் படிக்கணும் நிறைய தான் படிக்க டைம் கிடைக்கிட்டு எப்பொழுதுமே ராம் நான் ராம் பற்றி யோசிக்கும் போதும் ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு ராம் பேச்சு வந்து ஏன்னா எனக்கு ஒரு ஒரு அஷ்டங்காட்டை சேர்ந்ததுதான் ஆனால் ஆக்சுவலாக ராம்கிட்ட சேர வேண்டியது என்கிட்ட செஞ்சு தான் போலாச்சும் எந்தளவு நேசிப்பான் அப்படின்னா என்ன வந்து ஒரு பத்து நிமிடம் பத்து பர்சன்ட் என்னை நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம் நேசிப்பான் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போன ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மையின் அப்படியே சொல்லாமல் ஒரு ஒரு எம்பாரிமெண்ட்டாக தான் அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அதை வந்து நான் மெசேஜ் போட்டான் உனக்கு தெய்வீனி மொதல் மொதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்சதாக வந்து ராமுன்னு சொன்னதா இப்போ சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலையில் நான் ராம்கிட்ட சொல்கிறேன் ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எனக்கு மெசேஜ் போட்டேன் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம்க்கு சேர்த்து விடுன்னு சொல்லி தான் சார் சொன்னீங்க என்னை வந்து நிராகரிச்சுன்னு இல்லை உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டால் அப்போ நான் சொன்னேன் பிடிக்கிறது லவ் யூ ஸோ மச் சார் ஆமாம் அந்த எங்களை அழுதுட்டு மறுநாள் காலைல வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டேன் ராம் எங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே அப்படி தான் இருக்கலாம் நாங்களும் ராம் வாழ்க்கையில் எப்போதுமே இருக்கோம் ஒரு சினிமா எழுபத்தி ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தே நான் சினிமா ரொம்ப நேசித்து நேசிச்சு என் தந்தை போல ஒருத்தர் உட்காந்துருக்காரு ரீசெண்டாக ஒரு பத்திரிக்கை சொன்னது போல் இந்த பிசாசு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷ்கின் இந்த அட்ரஸ் எல்லாம் போய்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார் நண்பர் அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறது சீக்கிரம் சினிமாவே போகணுன்னு தான் நினைக்கிறேன் நானும் ரொம்ப ஹாப்பியாக நான் சினிமாவில் இல்லை ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காலங்கள் அது போயிடுச்சு இன்றைக்கி ரொம்ப காம்படிஷன் இன்றைக்கி ரொம்ப ஒடிகால் சொல்லோ அதெல்லாம் வந்து அப்படியே அலக்கழித்து அப்படியே ஒரு உதிரத்திலிருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான்லாம் சினிமாவில் இருந்தேன் அப்போ தெண்டல் காற்று போல ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காளி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு தெண்டல் வீசுகிறது அப்படிதான் இந்த படத்தை நான் போய் பார்ப்பேன் ராம் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கு முன்னே என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்காக கில் கம்மன் நிறைய ஸ்டோரி ஒரு ட்வெண்ட்டி மினிட்ஸு அந்த நரேட் என்னென்றுதான் நரேஷன் வந்து என்கிட்ட சொல்கிறது அவ்வளோதான் அதாவது வந்து அதில் நான் வந்து எது சொல்கிறதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது ஏன்னா அவ்வளோ இன்டிவிஜுவல் இன்டிவிஜுவல் தான் இன்டிவிசபிள் தான் அப்புறம் இந்த படத்தை என்கிட்ட ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை என்று சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தேன் அது முதலிய டாச்சு படக்காக இருந்தால் ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த படத்தை நான் பார்த்தேன் எப்பொழுது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு உலகத்தின் அதிசயங்களை பார்க்குறப்போதான் இருக்கும் அதர் வெரி வெரி ஃபியூ டேரக்டர்ஸ் இன் இந்தியா ஆர் ஓவர் த வேர்ல்டு தி மேக் தி பில்ட் அ சினிமா வித் சோல் அண்ட் வித் எக்ஸ்பீரியன்ஸ் வித் தர் சின்சியரிட்டி வித் ட்ரூத்ஃபுல்னஸ் அந்த படங்கள் எப்போயுமே எல்லா படங்களையும் அப்படி வெகுஜன எப்படி இருக்கும் வெகுஜன மக்களுக்கு எப்படி இருக்கும் கேலரி ஆடியன்ஸுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்றாங்க ஒரு வித்யா கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கும் சொல்லலாம் ஸோ ஈ நெவர் ஒரிஸ் அபவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் தட் டசன்ட் மீன் தட் அது வந்து ஒரு எங்கேஜிங்காக இருக்காதுன்னு கிடையாது அவனுடைய எங்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமாவை வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தைய ஊத்து பார்க்க வைக்கும் அம்மாவை ஊத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் இந்த சமூகம் தலை அப்படி தான் அந்த படத்தை அவன் எழுதியிருக்கான் நான் உடம்பாக தெரியாமல் கதை தெரியாமல் போனேன் பற பறந்து போ அப்படின் டைட்டில் ரொம்ப பிடிச்சிருந்தேன் எப்பொழுதுமே இயற்கையை கொண்டே இருக்கவேன் நிறைய போயிட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறையா போயிட்ரியை எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போது தான் ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டு பேசுகிற டைம் பறந்து போகும் ஒரு போய்ட்ரி இப்போ சொன்ன உடனே ஒன்று வரும் எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவி இஸ் பர்ஸ்னல் ஒரு ஆயிரம் பேர் தேட்டருக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் இன்டர்பிரிட்டேஷன் இந்த படங்களும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்காந்துங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் உட்காந்தோன்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு குழந்தை போய் உட்காந்து ஒரு குழந்தை இன்டர்பிரிட்டேஷன் ஒரு டீ கடைக்காரரை போய் ஒரு டீ கடைக்காரருக்கு ஒரு இன்டர்பிட்டேஷன் ஸோ இட்ஸ் எ மல்ட்டி இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்குடைய என்றைக்குமே நிற்கிறது ஸோ அப்படி தான் இந்த படமும் நான் பார்த்தேன் இதை பார்த்துட்டு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசினோம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட்டு ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கிரீன் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணணுமா ஐ மேட் இட் ஷுர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஐ ஆல்வேஸ் ஒன்டே கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ ஆம் ஆல்வேஸ் லிஸ்ட் வெரி ஓல்டு டைப் அப்படி அப்புறம் ராம்கிட்ட வரும்போது நிறையா வாதிடுவாங்க ஆனால் ஸ்ட்ரக்சரை வேணாம்ண்ணா ஏன்னா ஸ்ட்ரக்சரே பிடிச்சிருக்கீங்க இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுடா அப்படின்னேன் இந்த படத்தில் அவன் வந்து ரொம்ப அழகாக ஸ்ட்ரக்சரே இல்லாமல் அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனித தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக படிக்கலாம் இதில் ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டால் வந்து சிவா வந்தது எனக்கு சிவாவை நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்தில் நடிப்பான் இந்த பையன் ஏன்னா நான் சிவா படங்களை பார்த்து கொஞ்சம் நெஞ்சு தான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் அஸ்டன்ட் ஃபோனா சிவாவாக வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்லை சார் அது என்ன பேசுனாலும் காமெடி வருது ஆனால் சீரியஸாகவே பேசுகிறாரு ஒரு ஐரணியே படம் வாழ்க்கை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னான் ஆய்ச்சுல ஸோ நான் சில கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கும்போது திடீர்னு போலீஸாக வந்தேன் சிவா வந்து நிற்பான் ஃபோட்டோஸ் விழுந்து விழுந்து சிரிப்பாங்கல்ல இந்த தேர்தலில் ஸோ லைஃபினுடைய ஐரணியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் ஆக்சுவலி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்தான் ஏ மனுஷிக்கடை அவன் சொல்கிறேன் ஐ திங்க் ஆமாம் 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 அதான் ஸோ இல்லை திடீர்னு நம்ம நம்மளுக்கு தெரியாத பையன் திடீர்னு கோச்சுக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செல்லாம் ஒன்றும் கண்டுக்க போடுறதில்லை பட் இருந்தாலும் சொல்கிறேன் ரொம்ப நாகரீகமாக நாகரீகமாகிடுது சில டைம் நான் நாகரீயமாக இல்லை வேன் அது இல்லாத வேன் திடீர்ன்னா ஆமாம் ஸோ இந்த கால் இந்த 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 ஒரு வேதியியல் எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலாக அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பான் ஆக்சுவலாக அந்த முடிவு தான் அவன் ராம் வந்து என்கிட்ட சொன்னான் வந்து ஆனால் நீங்கள் வந்து படம் பாருங்கண்ணா மம்முட்டி மாதிரி மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்காங்கண்ணா அப்படின்னா வாட பிக் அலைட் தட் ஆக்சுவலி கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ வுட் சே இன் த வேர்ல்டு அண்ட் த கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ மேபி தட்ஸ் த ரீசன் இஸ் ஆக்டிங் ஸோ பியூட்டிஃபுல்லி அப்போ நான் என்னடா அது இப்படி ஒரு எடா சொல்கிற அப்படின்னு சொல்லி படத்தை போய் பார்த்தேன் படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன் ஆனால் இந்த சிவா வந்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேச்டட் ஆக்டராக சிவாவை இந்த படத்தில் பார்க்கலாம் ஒரு தகப்பனாக ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து வேற இடத்துல இருக்கிறான் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனும் வாழ்க்கையை கற்றுக்குறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம் சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்கிறதுக்கு இடம்லாம் மழை வருது ஒரு ரோடு ஓரமாக ஒரு சத்திரம் இருக்குது அந்த சத்திரத்தில் போய் ஒத்துறது இருக்காரு அவர் ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி போட்டுருக்கார் ஸோ அங்கே தங்கலான்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு இருந்த குழந்தைய படுக்கும்போது அது ராமுடைய ஆதி தகப்பன் ஆப்ரிக்காவிலேருந்து வருவோம் இல்லை அந்த தகப்பன்லேருந்து வந்த அந்த ராம் சொல்கிறான் அதில் சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குகிற குழந்த காலை கட்டி இவன் கையில் கட்டிக்கிட்டு தூங்குறான் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இமேஜ் ஆக்சுவலி என் லைஃப்பில் பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துடலாம் அந்த ஒரு ஜெஸ் இருக்கு இந்த இமேஜ் பார்த்துடலாம் அது இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பாரு தெரியல அது ரொம்ப அழகாக சிவா அப்படியே கடந்து போகிறான்ச்சுலாம் அது என்னன்னா கடைசியில் ஃப்ளிப் பண்ணுனா கடைசியில் குழந்தை காலம் பண்ணிட்டு காலையில் சொல்லலாம் வர்றா வர்றா ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் படத்தில் நான் ரொம்ப என்கோமியமாக சொல்ல மாட்டேன் ஸோ இப்போ இன்றைக்கி வந்து படம் வந்து இப்போ நிறைய பேர் விமர்சனங்கள்லாம் வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சவங்க பிடிச்சதுன்னு சொல்லணும் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கிழிச்சு தான் ஓடணும் அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது அது என்னுடைய படமாக இருந்தாலும் ராம் படமாக இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகை மிச்சமாக சொல்லும் போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரௌடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கர கோம் இட்ஸ் ஆர் நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது ஸோ அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லாமல் நல்லான்னு சொல்லுவேன் அது ராம் கோச்சிக்க மாட்டான் ஆக்சுவலி தட் வில் நாட் ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ஆர் மீ டூயிங் கிரேட் ஃபில்ம்ஸ் ரொம்ப அழகான படம் பாருங்கள் டெருபிளி டயர்ட் ஐ குடன் டாக் ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ குடன் மீன் ஃப்ரேஸ் வேர்ட்ஸ் பட் யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு நான் மொதல் போகும்போது சண்டை நந்தலாளாக பண்ணும்போது இப்போ தான் என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வராது அடுத்த மூணு படம் படம் சொல்லியிருக்கேன் அட்வான்ஸ் தான் கொடுக்க மாட்டேன்ட்டார் சச் ஒண்டர்ஃபுல் பர்சன் ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலியமாக சொல்லிக்கிட்டே இருப்போம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர்கள் வந்து கண்ணாடி தான் அதாவது ட்ரெயின் பார்த்த பிறகு அவரை கட்டி பிடிச்சி உச்சி முகர்ந்து எத்தனை படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்கிற அத்தனை கதையும் சூப்பராக இருந்துது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்ன அந்த பாம்பேயில் ஒரு காரில் உட்காந்து ஒரு ஹீரோ மேட்டர் சொன்னேப்பா அது ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னா அதுதான் அவர் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்குற செலவழிச்சிட்டேன் சார் அது ரெண்டு மூணு பார்ட்டி போனால் செலவாயிடுச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது ஆக்சுவலி ஏன்னா ராமோ வெற்றி மரணம் இல்லை யாரோடய சேரும் போதலாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்சனலாகிருந்தேன் ஆக்சுவலாக மாதிரி ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்போயுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டருக்கும் அசிட்டன் டேரக்டருக்கும் இல்லை ரிலேஷன்ஷிப்பு அம்மா பெற்று வெளியே போடுறா டேரக்டர் அந்த அசிஸ்டன்டாக்டர் வயிறுக்களை திரும்பி எடுத்துக்கிறேன் ஆக்சுவலாக ஸோ ரொம்ப மூவிங்காக இருந்துச்சுடா நீ ராம பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துக்கிட்டேன் நம்ம எல்லோரும் ராம பத்திரமா பார்த்துக்கணும் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி ஹாட் ஸ்டார் பீப்புள் ஒன்டர்ஃபுல் பீப்புள் அது தெரியல இதெல்லாம் எப்படி இருக்கு சொல்லணுமான்னு தெரியல எனக்கு கூல் காய்ஸ் எல்லாமே பிரதீப்லாம் வந்தாருன்னா பார்ட்டியில் ஃபுல் கட்டு கட்டுவோம் நாங்கள் ஆக்சுவலாக எனக்கு பார்ட்டியில்தான் பிரபு பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக வந்து தானு சார் சொல்லி என்னப்பா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுது சொல்ல மாட்டேன் ஏதாவது படம் கடை வாங்க போனேன் சரி எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படி மேம் தானு சார்ட்ட சில்லவுட் காய்ஸு நல்ல ஜாலியான பசங்க ஆக்சுவலாக என்னுடைய ரொம்ப பூசம் பட்டி அவன் என்னோட கதிரோட என் கூட இருந்தவன் செந்தில் மயில் மை டார்லிங் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ நான் எதுவும் பேசலையா போர்டிச்சிச்சா இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க சரக்கு இல்லை அடுத்த மெடலை வச்சுக்கிறேன் ஆக்சுவலாக அப்புறம் நான் நிறைய பேர் நான் மெடலை பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னே நிறைய பேர் சொல்கிறாங்க ஆக்சுவலாக நான் நைட்டு தாங்க போடுவேன் மெடலில் போட மாட்டேன் தேங்க்யூ சார் அந்த அஞ்சு அந்த அஞ்சு லட்சங்கிறது உண்மைதானா அந்த அஞ்சு லட்சம்னு சொன்னிங்கள்ல அது கன்ஃபார்மாக நான் எப்படி சொல்ல முடியும் அஃபீஷியல் அஃபீஷியல் டேய் குட்டி எங்கடா ஒரு முட்டை வாங்கிக்கடா டே அவன் கேப் பண்ணுங்க ரொம்ப அழகான சேர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு நான் அந்த அந்தளவில் வந்து ஒரு ப ஒரு குழந்த என் கூட நடிச்சது ஆக்சுவலி ஐ ஸ்பென் நியர்லி டூ இயர்ஸ் வித் அட் பாய் ஆக்ஷுவலி ஸோ அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டர் குழந்தையோட ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு படம் நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம் திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க எல்லா கிராஃப்டிங் அப்படி தான் அந்த படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் இதுக்கு மேலே நடிக்கக்கூடாது போய் ஒழுங்காக படிக்கணும் சரியா அவங்க அப்பா மட்டும் சொல்லிட்டேன் போதும் அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான் சிலரெட்லாம் படிக்கிற மாதிரிலாம் பண்ணி பார்ப்பான் ஒழுங்காக போய் வேலை செய்யணும் ஓகே இப்படி ஒரு படிக்க ஐ வாண்ட் ஐ அவருக்கு அவர் ஒரு ஒரு அப்ளாஸ் டு மேம் ஆக்சுவலி ஒரு பியூட்டிஃபுல் ஆக்ட்ரிஸ் ஒரு சின்ன அப்ளாஸ் கொடு நான் படம் பார்த்து கேட்டேன் யாரும் அதை பொம்பளை பயங்கரமாக அடிச்சுருக்கேன் அப்புறம் தான் சொன்னாங்க மலையாளத்தை பெரிய ஆகலாம் எனக்கு தெரியாது நம்மளுக்கு அப்புறம் மேம் பியூட்டிஃபுல்லாக நினச்சிருந்தீங்க நம்ம ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூபுல்லான பர்ஃபார்மன்ஸ் இலவேட்டட் த மூவி லைக் எனி திங் அப்புறம் மியூசிக் டடே சாரி டடே ஒன்று பற்றி சொல்ல எழுதி வச்சுங்க ரகுமான் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஒரு ஜீனியஸ் வந்துட்டான் வந்துவிட்டான் ஒரு பாட்டு இன்னைக்கு பாட சொன்னான் நான் பாட்டு பாடின உடனே நடைபெற வீராகும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான் போட்ட உடனே சொன்ன இந்த பாட்டு நல்லா இருக்குடா இதை வந்து சஞ்சய் சுப்பிரமணம் பாடனா இருக்கும்டா அப்படின்னு சொன்னேன் அவங்க திடீர்னு நீ பார்த்தாங்க ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுருந்தாங்க போல யாரோ ஒரு கர்நாடக சிங்கர் பாட்னானே உனே ஐ ரெக்வஸ்டட் சஞ்சய் இம்மிடியி சஞ்சய் அண்ட் சாங் த சாங் ஐ டே அந்த பாட்டை அனுப்புங்கடா அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா சூறாவளின்னா ரொம்ப போர்ட்டுது ஒரு ஒரு நீ இருப்படா போடா நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன் நல்ல அதாவது நான் ரொம்ப சிம்பிளாக போது ஒரு ஃப்ரேஸ் அவ்வளோதான் ஓடிக்கிட்டே அவ்வளோதான் ஒரே ஒரு நாலு ஒரு ஆறு நோட்டு போய் திரும்பி ஒரு மூணு நோட்டு திரும்பி வந்த உடனே அந்த பாட்டு அப்படியே மேஜிக் அவனுடைய பிகினிங் அந்த பிரேசஸ்ல வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி நான் பார்த்தேன் எல்லாத்துலயுமே வந்து அசால்ட்டாக போடுறான் ஆனால் அந்த மெலாடிக் ஸ்ட்ரென்த்தை பார்த்தேன் வந்து ஐ திங்க் Um, he is going to build a great architecture here. Yeah, thank you so much.